பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை ராசிபலன். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் கலந்து இருக்கும் நாள். திடீர் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம், ஆனால் அமைதியாக செயல்பட்டால் சாதகமான முடிவுகளை பெறலாம். உங்கள் முயற்சி மற்றும் பொறுமை வெற்றிக்கு வழிவகுக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக யோசிக்கவும். வேலை மற்றும் தொழில். உங்கள் திறமை வெளிப்படும், மேலதிகாரர்கள் பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதிக கவனத்துடன் செயல்படுவது அவசியம். தொழில் முனைவோருக்கு எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் உருவாகலாம். வேலை தேடுபவர்கள் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கலாம், ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி பெறலாம். குழு வேலைகளில் நீங்கள் முன்னணி இடத்தை பெறலாம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் செலவுகள் கூடலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. சேமிப்பு திட்டங்களை வலுப்படுத்துவது எதிர்கால நிதி நிலையை உறுதியாக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் அமைதியாக பேசினால் தீரும். உறவினர்களின் அறிவுரையை கேட்டு செயல்பட்டால் நன்மை கிடைக்கும். நண்பர்களுடன் பழைய உறவுகளை புதுப்பிக்க சிறந்த நாள். உறவினர்கள் சிலர் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை மாற்றி ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். தூக்கக்குறைவை தவிர்க்க தேவையான ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பரிகாரம். விஷ்ணுவை வழிபடுங்கள், மன அமைதி கிடைக்கும். சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள், நிதிநிலை மேம்படும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள்.